வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. கமெண்ட்ஸில் ஒரு நண்பருக்கு சொல்லியிருந்தார், எனக்குள்ள டிப்ரெஷனுக்கு நான் வந்து அதாவது சூசைட் பண்ணிக்கலான் இருக்கேன் அப்படின்னு. இன்னொரு நண்பர் வந்து பார்த்திங்கன்னா, வலி இல்லாமல் சாகிறதுக்கு என்ன வழி அப்படின்ட்டு. அதுக்கு வந்து நான் ஆல் is well அப்படின்ட்டு சொல்லி அனுப்பிச்சிருந்தேன். ஆனால் மறுபடியும் அவர் வந்து அதுக்கு ரிப்ளை வந்து சைனடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. இந்த அளவுக்குலாம் வந்து மன உளைச்சல் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஓகேங்களா? வாழ்க்கை நம்ம வாழ்கிறதுக்காக வந்திருக்கோம், போராட்டங்கள் இருக்க தான் செய்யும். ஸோ உங்களுக்காக ஒரு சின்ன ஒரு கதை, ஓகேங்களா? நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எனக்கு வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய தத்துவ கதையாக அது இன்ன வரைக்குமே நான் வச்சுருக்கேன், ஓகேங்களா? வச்சுருக்கேன்னா மைண்டில், ஓகேங்களா? அது உங்களுக்கு நான் ஷேர் பண்ண நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? அதாவது ஒரு பெரிய ராஜா தான் இருக்கார். அந்த ராஜாட்ட வந்து ஒரு பெரும் புலவர், ஓகேங்களா, ஒரு சித்தர்னு வச்சுங்களேன். அவர் போயிட்டு அவருடைய அந்த ராஜாவுக்கு வந்து அறிவுரைகள்னு சொல்லுவாங்கள்ல, கவிதைகள், அதாவது நிறையா அவங்க அவங்களுடைய அறிவுரையை சொல்லி அவங்கக்கிட்டேருந்து ஏதாவது உணவுகள், ஏதாவது பரிசு பொருட்கள் வாங்கிட்டு வருவாங்கள்ல, அது மாதிரி. அப்படி இருக்கும்போது இவர் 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 யதார்த்தமாக தான் பார்த்துருக்காரு ராஜா, ஓகேங்களா? இவர் போகல, அவர்கிட்ட பார்த்துட்டு அவர்கிட்ட போயிட்டு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரும்போது அவர் இவருக்கு சில வாழ்க்கை தத்துவம்லாம் சொல்லியிருக்காரு. அப்போ வந்துட்டு இவர் ராஜாவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போய் ராஜா வந்து உடனே ஒரு அவருக்கு போட்டிருந்த மோதிரத்தையே வந்து வைர மோதிரத்தை கழட்டி அந்த புலவர்கிட்ட கொடுத்துருக்காரு, ஓகேங்களா? உடனே அவர் என்ன பண்ணிட்டார், அதை வாங்கி ஒரு சின்ன பேப்பரில் ஒரு ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் எழுதி அந்த வைரத்துக்குள்ளே வச்சு மறுபடியும் வைரத்தை அதில் வச்சுட்டு வைர மோதிரத்தை உள்ளே வச்சு கொடுத்துட்டாரு, ஓகேங்களா? ஏன் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்ட்டு, நான் எனக்கு தேவைன்னா உங்களுக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் ராஜாவை மதிக்கணும்ல, அதனால் எனக்கு ஏதாவது தேவைப்படும் போது நான் உங்கள்கிட்ட வந்து வரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த மோதிரத்தை வச்சுக்க சொல்லிட்டு, உங்களுக்கு ஏதாவது ஒரு வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வரும்போது இந்த மோதிரத்தில் உள்ள வைரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறார், ஓகேங்களா? ஏன்னா நம்ம போயிட்டு நம்ம மோதிரத்தை போயிட்டு அப்படி ஒரு சூழ்நிலை அப்படிங்கிற மாதிரி ராஜாவுக்கு புரியல. இருந்தாலும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சித்தராச்சே அப்படின்ட்டு ஒன்று நன்றி சொல்லிட்டு வந்துட்டார், ஓகேங்களா? ஸோ வந்ததுக்கப்புறம் அந்த மோதிரம் வந்து கையில் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு சில வருடங்களுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, பக்கத்து நாட்டிலேருந்து போர் வராங்க, போர் புரியுறாங்க. அப்போ வந்து போரில் வந்து பயங்கரமாக போராட்டங்களில் வந்து தன்னுடைய மக்கள்லாம் இழந்து இவரும் வந்து தன்னுடைய குடும்பம் மட்டும் மற்ற கொஞ்சம் ஆட்களோட இவர் வந்து பதுங்கிட்டார். அதாவது வந்து ஒரு காட்டில் போய் பதுங்கிட்டாங்க. நாடெல்லாம் வந்து பறி போயிடுச்சு. சரி, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, இருந்த மக்களுக்கும் வந்து ஒரு வழி இல்லை. அப்போ வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த மோதிரம், வைர மோதிரம் பார்த்தீங்களா, ஸோ அவர் வைரத்தை வைரத்தை வந்து விற்று அதில் வர பணத்தை வச்சு நம்ம கொஞ்ச நாள் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைர மோதிரத்தை கழட்டும் போது அந்த புலவர் சித்தர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை என்ன தாண்டா அப்படி அந்த மோதிரத்தில் ஏதோ வச்சாருன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உள்ளே அந்த பேப்பரில் இந்நிலை மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை மட்டும் இருக்குது.
அது வந்து அந்த டைமில் அவருக்கு அந்த வார்த்தை வந்து மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுத்துருக்கு. சின்ன ஒரு வார்த்தை தான் மிகப்பெரிய பலத்தை கொடுத்துருக்கு. ஓகேங்களா? அதுலேருந்து வந்து அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு எண்ணத்தை மனசில் வச்சுக்கிட்டு அந்த வைர மோதிரத்தை அப்படியே கையிலே மாட்டிட்டு போராட ஆரம்பிச்சிருக்காரு. போராடி அதுக்கப்புறம் பல தந்திரங்களோட இருந்த சின்ன ஒரு படையை வச்சு சில வருடங்களில் வந்து என்ன பண்ணிட்டார், மீட்ட நாட்டையும், அதாவது விட்ட நாட்டை மீட்டுட்டு அவங்க நாட்டையும் கை பண்ணிட்டு கைப்பற்றிட்டார். பல போராட்டங்களோட செஞ்சிட்டார். செஞ்சதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த ராஜாவாயிட்டார். ராஜானா ஆல்ரெடி ராஜா தான் அவர். பல நாடுகளுக்கு சுற்று ஒரு ஒன்றிய ராஜாவாக மாறிட்டார். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த புலவரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிக்கிறார். அவரை கூப்பிடுங்க, எங்கே தானே அவரை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது அவரை இவங்க போயிட்டு கூப்பிட்டு வந்துட்டாங்க. எங்கே இருந்தாலும் சரி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? வந்ததுக்கப்புறம் இவர் போயிட்டு அவர்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி, ஏன்னா ராஜாக்கள் வந்து நம்ம எவ்வளோ பெரிய படங்கள்லாம் பார்த்துருக்கோம், அடுத்தவங்க காலில் விழ மாட்டாங்க. ஓகேங்களா? ஆனால் இவர் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு, கடவுள்னு நான் பார்த்ததில்ல, நான் உங்களை தான் கடவுள்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கன்ட்டு உன்னை எல்லாத்துலேயும் பெருமையாக வந்து பயங்கரமாக சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ரொம்ப பெருமையாகவும், என் நிலையை நான் வந்து ஒன்றுலாம் போனவன் என்ன பெரிய ஆளாக்குனது இவர் தான் அப்படின்ட்டு, என்னை மறுபடியும் எனக்கு மறு ஜென்மம் கொடுத்ததே இவர் தான், இவருடைய வார்த்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக இது பண்ணும்போது, உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கள் அப்படின்ட்டு பயங்கரமாக ஒரு அவங்க ஃபுல் எல்லாம் எப்படி ராஜாக்கள் எப்படி இருந்திருப்பாங்க அந்த மாதிரி. அப்போ வந்து என்ன சொல்லிக்கிறாருன்னா, அப்போ அந்த புலவர் என்ன சொல்லிக்கிறாரு, இப்போ இந்த மோதிரம் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி சூழ்நிலை இந்த மோதிரத்தை ஒரு முறை பாருங்கள் தேவைப்பட்டா அப்படின்னு சொல்லிக்கிறார். அப்போ அந்நிலையும் மாறும், அந்த நிலையும் மாற வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதனால் நமக்கு எந்த நிலையும் மாறுறது மாற வாய்ப்பு இருக்குது. மாற்றம் ஒன்றை உலகில் மாறாத ஒன்று. அதனால் எதுக்குமே நீங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்கள் டிப்ரெஷன் ஆகாதீங்க. வாழ்க்கையில் போராடி ஜெயிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் எப்பவும் போராடிட்டே இருக்க மாட்டோம். கொஞ்சம் காலங்கள் கஷ்டம் இருக்க தான் செய்யும். அதனால் நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் வெற்றி ஒன்றே உங்களுடைய குறிக்கோள் நோக்கி போங்க. வெற்றியை நோக்கி போகும்போது பல பிரச்சனைகள் வரதான் செய்யும். நீங்கள் முடங்கியே கிடந்தீங்க அப்படின்னா அது வந்து ஒன்றுமே கிடையாது. ஒருத்தன் பிரச்சனை இல்லாமல் இருக்கான் அப்படின்னா அவன் கஷ்டப்படாமல் இருக்கான், அவன் வாழ்க்கையில் முன்னேறாமல் இருக்கான்னு அர்த்தம். ஒருத்தனுக்கு கஷ்டங்கள் வந்துட்டு இருக்குது, பிரச்சனை வந்துட்டு இருக்குன்னா முன்னேற்ற முன்னேற்றத்தை பாதை நோக்கி போயிட்டு இருக்கான், சரியான பாதையில் போயிட்டுருக்கான்னு அர்த்தம். ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து மன உளைச்சலுக்காக ஆளாகாதீங்க ஆளாகாதீங்க. என்னால் முடிஞ்ச ஒரு நண்பர்களை, அவங்க நண்பரை வந்து என்னோடய நண்பர்களுக்கு நான் வந்து ஒரு என்னுடைய மனசில் இருந்த விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Okay, thank you. Jai Hind.